பாத்திரம், பெண் பாத்திரம் கம்பராமாயணத்திலே இடம்பெறுகிறது. இந்த தாடகை என்னும் அரக்கியை ராமபிரான் விஸ்வாமித்திர முனிவின் விருப்பத்தின்படிதான் கொன்றார். அதாவது அங்கநாடுன்னு ஒரு நாடு இருக்கிறது. அங்கே காமனுடைய ஆச்சிரம சிறப்பை முனிவன் ராமனுக்கு சொல்லுகிறார். அங்கு தங்கி மறுநாள் மூவரும் பாலைவனம் ஒன்றை அடைகிறார்கள். அங்கே பாலையின் வெம்மைத்தன்மையை தாங்கும் பொருட்டு ராம லக்குவர்களுக்கு விஸ்வாமித்திரன் இரு மந்திரங்களை சொல்கிறார். வெப்பத்தை தாங்க முடியாது, அதனால மந்திரத்தை சொல்றார். அப்புறம் தாடகையின் வரலாற்றை சொல்லுகிறார். தாடகை வந்தால் பெண் என நினைத்த ராமன் கணை தொடாது நின்றான். முனிவன் ராமனை வேண்டுகிறான், அப்பா ஐயா, ஒரு பெண்ணை எப்படி நான் கொல்வது என்றான். அதுக்கு முனிவன் சொல்றார், ஏவலுக்கு ராமன் இசைகிறான். ராமன் அம்பேவி தாடகையை கொள்கிறான். வானவர்கள் அதனால் மகிழ்கிறார்கள். இதுதான் தாடகை வதைப்படலம் என்று வருகிறது. ஆக ஒரு பெண்ணை, தாடகை என்ற பெண்ணை வதைப்பதை பற்றித்தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதாவது சந்திரனை தாங்கியுள்ள சடைமுடி தேவனாகிய சிவபெருமான், சிவபெருமானைத்தான் சொல்லுகிறார். சிவபெருமானுடைய சடைமுடியில சந்திரன் இருக்கிறான். மன்மதன் மலரம்புகளை எல்லாம் இருந்து எடுத்து எய்தான், சிவபெருமான் மேல போட்டான். அதனாலதான் நெருப்பை கக்கும் நெருப்பை கக்கும் நெற்றி கண்ணில் சிவபெருமான் கோபம் கொண்டார். அதனால்தான் பூளை பூ போன்ற தனது உடல் முழுதும் எரிந்து போய்விட்டது காமனுக்கு. பூவை சிவ மேல போட்ட உடனே கோபம் வந்துச்சு. சிவபெருமான் எரிச்சு பார்த்தார், உடனே எரிஞ்சு போச்சு. அந்த நாள் முதல் மன்மதன் அங்கே மற்றவனாகவே ஆகிவிட்டான். இதான் வந்து இந்த அங்கநாடு அப்படின்ற நாடு. இதை அவன் சொல்லுகிற போது நம்ம கம்பன் சொல்றார், திங்கள் மேவும் சடை தேவன் மேல் மாறவேல் இங்கு நின்று எய்யவும். திங்களை சூடியிருக்கிற சடைமுடியை உடைய சிவபெருமான் மேலே மாறவேல் காமன் இங்கு நின்று மலரை எய்தினான். எரிதரும் முதல் விழி பொங்கு கோபம் சுட. கோபத்தினாலே சிவபெருமான் கண்களை விழித்து பார்த்தார், நெற்றி கண்ணால் பார்த்தார், பொசுங்கி போயிட்டான். ஓலை வீ அன்னதன் அங்கம் வெந்து, போலை போன்ற அவனுடைய அங்கமெல்லாம் வெந்து போச்சு. அன்று தொட்டு அனங்கனே ஆயினான். அந்த நாள் முதல் எரிந்துவிட்ட நம்முடைய காமன் மன்மதன் அங்கே அங்கதன் ஆகிவிட்டான். அங்கம் இல்லாதவன் ஆகிவிட்டான், உடல் இல்லாதவனாக ஆகிவிட்டான். ஆனால் ஆள் இருக்கிறான். இதைத்தான் சொல்லுகிறார் முதலிலே. இதுதான் அங்க தேசம் என்று சொல்லுவார். வேதங்களை வாழும் இடமாக உடையவனே, யானை தோலை போர்த்தவனாகிய சிவபெருமான் மன்மதனை கோபித்தான். இந்த இடம் இருக்கிறதே வேதங்கள் வாழும் இடம்.
யானை தோலை போத்திருக்கிற சிவபெருமான் மன்மதனை கோபித்து சாபம் எரித்த இடம். பசையற்று போய் அவனது சிதைந்த உடல் இங்கு சிதறி கண்ட இடத்தை விழுந்தது. அதனாலதான் இந்த இடமெல்லாம் அங்கம் இருந்த நாடு அங்க நாடு என்றாச்சு. இந்த இடமும் அந்த காரணக்குறியை உடையதால் காமன் ஆச்சிரமம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அங்க நாடு காமன் ஆச்சிரமம் என்று சொல்கிறார். சிவபெருமான் கோபித்து நெற்றிக்கண்ணை திறந்த பொழுது அந்த உடல் தசையெல்லாம் விழுந்த இடம், உடல் சிதைந்து போன இடம் அங்க நாடு என்று. வாரணத்து உரிவையான் மதனனை சினவு நாள் ஈரமற்றும் அங்கம் இங்கு உகுதலால் இவன் எல்லாம் ஆரணத்து உறையுளாய் அங்க நாடு இதுவும் அக்காரண குறியுடை காமனாச்சிரமமே. உலகப் பொருள்களிலெல்லாம் ஆசை பற்றி கொண்டு வேரோடு பற்றற்று போக வேண்டும். அந்த ஆசையின் பயனால் தான் பிறவி நோய் வருகிறது. ஆனால் அந்த பற்று இல்லாமல் போனால் பிறவி நோய் வராது. மெய்யுணர்வு பெற வேண்டும். அதனால ஞானிகளின் ஆன்ம ஞானம் சென்று அடைகின்ற இறைவனாகிய சிவபெருமானே இங்கே இருந்து யோகத்தை செய்தான் என்றால் இதன் தூய்மையை நாம் சொல்ல முடியுமா? ஆக சிவபெருமானே இந்த இடத்துல வந்து யோகம் செய்தார் என்று சொல்லுகிறார் கம்பர். பற்று அவாவேரோடும் பசையற பிறவி போய் முற்றவால் உணர்வு மேல் மூழ்கினார் அறிவு சென்று உற்றவானவன் இருந்து யோகு செய்தனன் எனின். பற்று இல்லாமல் வேரோடும் அந்த பசையை அறுக்க வேண்டும். அப்படி அறுத்தால் பிறவி போகும். அப்பதான் மேலான அறிவு கிடைக்கும். அதனால்தான் எல்லோரும் ஞானிகள் செய்தார். முடிகினார் அறிவு சென்று அறிவு செல்வதார். அப்படிப்பட்ட முனிவர்கள் போன்று வானவனாகிய சிவபெருமானே இங்கே இருந்து யோகம் செய்தான் என்று சொன்னால் சொற்றவாமலவதோ மற்ற இதன் தூய்மையே, இதன் தூய்மைக்கு வேற எதுனா சொல்ல முடியுமா என்று சொல்லுகிறார் கம்பநாட்டாழ்வார். அந்த முனிவர் சொல்லவே லக்குவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார். மகிழ்ந்து எதிர்கொண்டழைக்க எழுந்து வரும் செம்மையான நெறியில் செல்பவர்களாகிய முனிவர்களுடன் அங்கே கூட இருந்தார்கள் ராமலக்குமர். விரிந்த கதிர்களை உடைய சூரியன் அகன்ற மலையிலிருந்து மேலே ஏறுது ஒரு பாலைவனத்தை நெருங்கினார்கள் என்று அவ்வந்தனன் சொல்ல எம்பரும் வியந்து வியந்து பார்த்தான். அவ்வையின் சென்று கூடவே சென்று வந்து எதிர் எழும் செந்நெறி செல்வரோடு அன்று உறைந்து.
அங்கே அவர் கூடவே போய் அந்த செந்நெறி செல்வர் முனிவரோடு அவர் இருந்தார். ராமலட்சுமணன் இருந்தது மட்டும் இல்லாமல் அலர்கது பரிதி மண்டல மகன் குன்றின் நின்று இவரம் சூரிய ஒளி மறைஞ்சு போச்சு. ஓ சுடு சுரம் குறு ஒரு பாலைவனத்தை நெருங்குகிறார். போகிற பொழுது சூரிய தேவன் நிலத்தின் ஈரத்தை மிகுதியாக பருகி கொண்டார். ட்ரையா இருக்குது நிலம். வெற்றியை மேற்கொண்டு உலாவுகின்ற வேனில் காலம் இது அல்ல, வேறு காலம் இல்லை. அதனால நெருப்பு தேவனும் கூட இந்த பாலையின் வெப்பத்தை எண்ணுவான் என்று சொன்னால் அந்த தீக்கடவுளின் இதயமும் வெந்து போகும். அந்த அளவுக்கு வெப்பம் அதிகமாக இருக்குது. இந்த பாலையை கண்டுவிட்டால் கண்களும் வெந்து பா கண்ணால பார்த்தாலே வெந்து போகும்னா கால் என்ன ஆகும்? பருதிவானவன் நிலம் பசை அற பருகுவான் விருது மேற்கொண்டு உலாம் வேனிலே அல்லது ஓர் இருது வேறு இன்மையாள் எரிசர் கடவுளும் கருதின் வேம் உள்ளமுகானின் வேம் நயனமும். கண்ணு பார்த்தா கண்ணோட தீஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு வெப்பம் அதிகம். இந்த பாலை நிலத்தின் வெப்பத்தை சொன்னாலும் சொல்லுகிற நாவும் வெந்து போகும். மூடியுள்ள இருட்டும் வானத்து உச்சியும் கூட வெந்து போகும். விடிந்த பின்னால் சூரிய கிரகமே வெந்து போகும். மேகமும் மழையும் வேகும் மின்னலும் இடியும் வெந்து போகும் என்று சொல்ல கூடுமானால் அந்த பாலையின் வெப்பத்தை வேகாதவை எவை? படியின் மேல் வெம்மையை பகரினும் பகரும் நாமுடியவேம் முடிய மூடு இருளும் வான் முகடும் வே. நாக்குல சொன்னா நாக்கு வந்துடும். மூடிய மூடு இருளும் வான்முகடும்.